ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், செடி வளர்க்கணும் ஆசைப்பட்றாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற விதைகளவே சேகரித்து அது மூலயமா செடி வளர்க்கலாம். இதுக்குன்னு தனியாக வந்து கோகோ பீட் வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து விதைகள் வாங்குறது வாங்காமல் வீட்டில் இருக்கிற தக்காளி, வரமிளகாய் இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் வீட்டில் இருக்கிற டப்பா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி செடிகள் வாங்கின க்ரோ பேக் எடுத்திருக்கேன். இதில் வந்து அந்த டப்பாவில் வந்து ஹோல்ஸ் இல்லாதனால ஒரு சால்ட்ரிங் மிஷின் வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் நம்ம சைட்லேயும் ஓட்டை போட்டுக்கலாம், இல்லை டப்பாவோட பேக் சைட்லேயும் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஆணி மாதிரியோ இல்லை இரும்பு பொருள் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணி அது மூலயமாவும் ஹோல் போட்டுக்கலாம். ஆணிலாம் வச்சு ஹோல் போடுறது ரொம்ப கஷ்டம். எனக்கு சால்ட்ரிங் மிஷின் இருந்தனால டக்கு டக்குன்னு ஹோல்ஸ் போட்டுட்டேன். அப்படி இல்லைன்னா தேங்காய் தொட்டி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இளநியோட கூடு இருக்கு இல்லைங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து சாணியோட எருவு, அதுக்கப்புறம் ஆட்டோட எருவு எடுத்திருக்கேன். அப்புறம் கோகோ பிட்டு, மண் ரெண்டையுமே எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணியாச்சு. என்கிட்ட வந்து இது இருக்குது, வீட்டில் இருக்கனால போடுறேன். நீங்கள் வெறும் மண் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கோகோ பிட் நாங்கள் பண்ணையில் யூஸ் பண்ணுறனால அது வீட்டில் இருக்கிறது. அப்புறம் எருவெல்லாம் வீட்டில் ஆடு மாடு வளர்க்குறனால இருக்குது அப்படின்ட்டு அதை மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு க்ரோ பேக்கில் வச்சது வந்து கஸ்தூரி மஞ்சள் தான். லைட்டாக இது வந்து பொது பொதுன்னு மண் கோகோ பீட்னால நல்லா இருக்குது. லைட்டாக ஒரு சின்ன ஓட்டை மாதிரி பண்ணி அதுக்குள்ளே வந்து நட்டு வச்சாச்சு. இந்த பாதாணிக்காய் வந்து காட்டுக்குள்ளே கிடந்துச்சு. நிறைய விதைகள் தூவி விட்டுருந்தேன். அதில் ஒன்று வளர்ந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து இந்த க்ரோ பேக்கில் வந்து நட்டு வச்சாச்சு. எல்லாத்துலேயும் சின்ன சின்ன விதைகள் வந்து தூவி விட்டுருக்கேன். சில விதைகளை வந்து நட்டும் வச்சுருக்கேன். இதில் வந்து காசி தக்காளி போட்டிருக்கேன். இதில் இருக்க சில விதைகள் மட்டும்தான் வாங்கின விதைகளாக இருக்கும், சிலது வந்து சேகரித்ததாக இருக்கும், சிலது வந்து பண்டமாற்று முறையில் வாங்கின விதைகளாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் போட்டு விட்ருக்கேன். சரி, ஃப்யூச்சரில் யாராவது கேட்டால் அவங்களுக்கும் கொடுத்துக்கலாம், நமக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கருப்பு மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து கொடி உருளை. ஸோ இது ரெண்டையுமே வந்து நட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கருப்பு மஞ்சள் வந்து ரொம்ப ரேர், கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. எப்படியோ நம்மளுக்கு ஒரு பீஸ் கிடச்சிது. இந்த கொடி உருளை அப்படிங்கிறதுல ரெண்டு நட்டை வச்சு அதில் வந்து பெரிய பையன் வந்து நல்லா தான் வளர்ந்து வந்தான். கோழி வந்து ஒரே கொத்து கொத்தி அதை வந்து துண்டாக்கிருச்சு. ஸோ சைடில் வந்து சின்ன சின்ன துளிர்கள் இருக்குது, அதுவும் வளர்ந்து வந்துடும். கருப்பு மஞ்சளும் லைட்டாக துளிர் விட்டுருக்கு. அப்புறம் நம்ம சின்ன பையன் கொடி ஊரில் வந்து நல்லாவே வளர்ந்து வரான். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த டப்பாவில் வந்து பாலக்கீரை போட்டிருக்கேன். பாலக்கீரை வந்து அறுவடை பண்ண பண்ண அது வளர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே க்ரோ பேக்கில் ரெண்டு வந்து பூனைக்காளி விதைன்னு சொல்லுவாங்க, வெல்வெட் அவரை, அதை போட்டு விட்டா அது நல்லா வளர்ந்துருச்சு. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் இந்த பாதாணிக்காய். அதுவும் பாருங்கள் எப்படி வளர்ந்து வந்திருக்கு அந்த குட்டி செடியாட்ட. இது வந்து வெண்டை, தக்காளி, அதுக்கப்புறம் அவரை போட்டு விட்டேன். இது பாருங்கள் புல் மாதிரி இருக்குல்ல, இது வந்து நெற்பவளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வளர்ந்து வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆகுமாமா அது வளர்றதுக்கு. அப்படி இல்லைன்னா ஊற வச்சு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு பரவாயில்ல, லக்கா வந்து அது வளர்ந்து வந்துருச்சு. இன்னொன்று வந்து இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே வந்து ஒரு வடச்சட்டியில் போட்டு வச்சுருந்தேன். அந்த நெற்பவளமும் நல்லா வளர்ந்து வந்துருச்சு. இதில் வந்து மயில் மாணிக்கம் ஒரே ஒரு விதை தான் போட்டு விட்டேன் டெஸ்ட் பண்ணுறக்காக, அதுவும் வளர்ந்து வந்துருச்சு. தேங்காய் தொட்டி கூட விடலை, அதுலேயும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு செடி வளர்க்கணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நம்ம எந்த பொருளும் கடையில் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற உடஞ்ச பொருள், அதுக்கப்புறம் மண் நிரப்பியே போட்டு விதைகள், வீட்டில் இருக்கிற தக்காளி ஒன்று புழிஞ்சு விடலாம். மிளகாய் ஒன்று உடச்சி உள்ளே போட்டு விட்டிங்கன்னா போதும், வரமிளகாய் அப்படியே வந்து துளிர்த்து வளர்ந்துடும். ஸோ அது மூலயமா நம்மளுக்கு நிறைய செடி வளர்க்குறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வரும். அதுக்கப்புறம் நம்ம விதைகளோ இல்லை அதுக்குண்டான ஐட்டம்ஸ்லாம் வாங்கி அதுக்கப்புறம் செடி வளர்க்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே வந்து விதை போட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு தேங்காய் தொட்டி எடுத்துக்கோங்க. அதில் இயற்கையாகவே ஹோல்ஸ் இருக்கும். ஸோ அதில் கொஞ்சமாக மண் நிரப்பி ஏதாவது ஒரு வெண்டைக்காய் எந்த விதை இருக்கோ அதை நட்டு வச்சுட்டு லைட் லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டிங்கன்னா போதும். ஒரு 3 நாள் 4 நாள்லேயே நல்லா துளிர் விட்டு வளர்ந்துடும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் குழி தோண்டி அதை தேங்காய் தொட்டிலேருந்து அந்த செடியை எடுக்காமையோ அப்படியே கூட நட்டு வச்சாலும் பரவாயில்ல. ஏன்னா அது வந்து மக்கிற பொருள் தான், நல்லா வளர்ந்து வந்துடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸி, ஆனால் பொறுமை அவசியம்.